السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், லகீது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் சந்திக்க வந்த பொழுது அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கரத்தை பிடித்து கொண்டார்கள். என் கரத்தை பிடித்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் கேட்டேன், அஹ்பிர்னி பி ஃபவாதில் அஅமால், அமல்களில் சிறந்த அமலை எனக்கு ஏதாவது சொல்லித் தாருங்களேன் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சில் மன் கதாக்க, உன்னை யார் துண்டித்து வாழ்கிறார்களோ அவர்களோடு நீ சேர்ந்து வாழ் என்று சொன்னார்கள். வஅதி மன் ஹரமக்க, உன்னை உன்னுடைய வருவாயில் யார் தடுக்கிறார்களோ அவர்களுக்கு நீ கொடுத்து பழகுகின்றார்கள். மேலும் சொன்னார்கள், வஅழில் அம்மன் தலமக்க, உன்னை யார் உனக்கு அநீதம் செய்கிறார்களோ அவர்களை பெரிதுபடுத்தாமல் நீ அதை சாதாரணமாக பொருட்படுத்தாமல் சென்றுவிடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்னார்கள் என்பதை உக்பத்து இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தேன். எனக்கு ஏதாவது சொல்லுங்களேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தௌராத்திலும் இன்ஜீலிலும் ஜபூரிலும் கூறப்பட்ட ஒரு வசனத்தை உனக்கு சொல்லித் தருகிறேன், அதை ஓதாமல் என்றும் ஒரு நாளும் உறங்கிவிட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் என்கிற சூறாவும், குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்கிற சூறாவும், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்கிற சூறாவையும் எக்காலத்தை கொண்டும் மறந்து விடாமல் உறங்குகிற பொழுது நீ ஓதிவிட்டு படு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்றைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அன்றிலிருந்து நான் மறவாமல் தினம்தோறும் அதை ஓதிவிட்டுத்தான் படுப்பேன் என்று உக்பத்து ஆமீர் ரலியல்லாஹு தஆலா சொல்றார். இப்போ குர்ஆன்ல குல் ஹுவல்லாஹ் சூரா இருக்குது, குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூரா இருக்குது, குல் அஊது பிரப்பின் நாஸ் சூரா இருக்குது. இந்த சூரா தௌராத், இன்ஜீல், ஜபூர் இது போன்ற வேதங்களில் எல்லா வேதங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். அந்த சூறாவின் மகிமை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. ஏனென்று சொன்னால் இந்த சூறாக்களை பொறுத்த வரைக்கும் குல் ஹுவல்லாஹ் சூரா இருக்கிறதே அல்லாஹ்வின் தன்மைகளை பற்றி சொல்லக்கூடிய சூரா. குல்லாவது பரப்பில் ஃபலக்கும் குல்லாவது பரப்பின் நாசும் இருக்கிறதே, இந்த சூறாக்கள் என்பது மனிதனுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை போக்கக்கூடிய, பிணிகளை நீக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் யாராவது மந்திரம் தந்திரம் வைத்து நமக்கு சூனியம் வைத்தாலும் கூட இதை ஓதினால் ஓதுபவருக்கு அண்டாது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருகிறார்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற சூனியத்தை சிகரை செய்த பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குல்லௌ பரப்பில் ஃபலக் குல்லௌ பரப்பின் நாஸ் எங்க சூறாவின் மூலியமாகத்தான் அதை அகற்றினார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எனவே நமக்கு பார்த்தால் அது சின்ன சூறா போன்று தெரியும். இன்னும் சொல்ல போனால் நம்ம எல்லாம் நல்ல நல்லதற்கோ கெட்டதற்கோ ஒரு துவாவை ஓதுவோம் என்று சொன்னால் இமாம் சாபு கூட துவா செய்யுங்க அப்படின்னா இமாம் சொல்வார் அல் ஃபாத்தியா அப்படிம்பார். உடனே நம்ம என்ன செய்வோம்? அல்ஹம்து சூரா, குல் ஹுவல்லாஹ் சூரா, குல்லௌ பரப்பில் ஃபலக்கு சூரா, குல்லௌ பரப்பின் நாஸ் ஓதுவோம். அதுல சில பேருக்கு கேலியும் கிண்டலும், என்னங்க கல்யாண வீட்லயும் அல் பாத்தியாங்கிறீங்க, மௌத்து வீட்லயும் பாத்தியாங்கிறீங்க, சட்டி தூக்கி அடுப்புல வச்சாலும் பாத்தியாங்கிறீங்க, சட்டி இறக்குனாலும் பாத்தியாங்கிறீங்க அப்படின்னு கேலியும் கிண்டலும் பண்ண ஆரம்பிச்சார்கள். அந்த ஃபாத்தியாவுக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சிருந்தா கேலி பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா பொதுவாகவே அடிக்கடி சொல்லுவேன், மூளை பிளாங்கா இருக்கும்போது கூட்டு போய் இவங்களுடைய கொள்கையை ஃபுல்லாக பிளாக் நிரப்பி பிளாக் ஆக்கிட்டான்னு வச்சுங்களேன், அது என்னதான் சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. இப்போ அல் ஃபாத்தியான்னு என்ன அர்த்தம் அப்படின்னா இக்கரவும் சூரத்துல் ஃபாத்தியா, ஃபாத்தியா சூறாவை ஓதுங்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ அல்ஹம்து சூரா, குல்லோல்லா சூரா, குல்லோல் பரப்பின் ஃபலக்கு சூரா, குல்லோல் பரப்பினா சூரா அப்படிலாம் ஓதுவாங்க. இது எல்லோருக்கும் பழக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த ஃபாத்தியாலாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு சின்ன பிள்ளைகளுக்கு கூட அல்ஹம்து சூரா தெரியலங்க, குல்வல்லா சூரா தெரியல. என்ன நம்ம வீட்டில் அப்பப்போ பள்ளிவாசலாக இருந்தாலும் வீடுகளாக இருந்தாலும் ஃபாத்தியாவை நிறைய ஓதுகிற பொழுது எந்த சூறா தெரியுதோ இல்லையோ இந்த நாலு சூறா தெரியும். ஏன்னா அடிக்கடி ஓதி பழக்கங்கிறதுனால. இப்போ இது ஓதக்கூடாது, இது சிறுக்கு பிதத்துன்னு சொன்னதுனால நம்ம குழந்தைகளுக்கு குல்வல்லா சூறா கூட தெரியாத அளவுக்கு இன்னைக்கு போயிருச்சு. சரி, ஹைர், அல்லாஹ் போதுமானவன். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிற பொழுதெல்லாம் ஏதாவது ஒன்று கேட்பேன், ரசூலுல்லாஹ் எனக்கு சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ்வை சந்திச்சேன். அப்ப யாரும் சொல்லா மன் மா நஜாத்துல் மூமி, மூமின்களுக்கு வெற்றி எதுல இருக்கு அப்படின்னு கேட்டேன். மூமின்களுக்கு வெற்றி எதுல இருக்குன்னு கேட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹரிஸ் லிசானக்க, உன் நாக்கை நீ பாதுகாத்துக் கொள் என்று சொன்னார்கள். நாவை பாதுகாத்துக் கொள் என்று சொன்னார்கள். வல் யசா பைத்தக்க, உங்க வீட்டுல செலவினத்தை தாராளமா செய்ய அப்படின்னா வீண் விரயம் இல்லை, தாராளம். கஞ்சத்தனத்திற்கும் வீண் விரயத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. கஞ்சத்தனம் அப்படின்னா நூறு கிராம் பருப்பு போட வேண்டிய சால்னால ஐம்பது கிராம் பருப்பு போட்டா அது அது கஞ்சத்தனம். நூறு கிராம் பருப்பு போடுற இடத்துல ஒரு கிலோ பருப்பு போட்டான்னு வச்சுக்கலாம், அது வீண் வரையும். அப்படித்தானே? இப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன் வீட்டுல விசாலமா செலவு செய்யினா நூறு கிராம் பருப்பு போட்டு சால்னா வச்சாதான் நல்லா இருக்குன்னா நூறு கிராம் பருப்பு வாங்கி போடு. விளங்குச்சிங்களா? அங்க நூறு கிராம் ஏன் கேட்கிற, ஐம்பது கிராம் வச்சுக்கணும்னு வச்சுக்கலாம், இது கஞ்சத்தனம். இல்ல நூறு கிராம் கேட்கிறான், என்ன நூறு கிராம் கேட்கிற, ஒரு கிலோ போடணும்னு வச்சுங்களேன், அது சாம்பார் மாதிரியா இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்னன்னா குடும்பத்துக்கு விசாலமா செய்ய செலவு செய். அடுத்து சொல்றாங்க, வபுக்கி அலா ஹத்தியாதிக்க, நீ பாவம் செஞ்சிருப்பல்ல. என்ன சில பேர் நினைக்கிறாங்கன்னா தௌபா செய்யணும், நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படிங்கிறார். நான் என்ன பாவம் செஞ்சேன்னு கேட்கறதே பெரிய பாவம் தானே. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, குல்லு பனி ஆதமும் ஹத்தாவும், உலகத்துல எல்லா மனுஷனும் பாவம் செய்யக்கூடியவன் தான். பாவம் செய்யறவன் யார் நல்லவன் தெரியுமா? யார் தன் பாவத்தை வருந்தி அழுகிறானோ, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறானோ அவன் சிறந்தவன்ட்டாங்க. இப்ப மனிதன் படைக்கிற பொழுது அவன் பாவத்தோடு கலந்து படைக்கப்பட்டிருக்கிறான். அப்ப பாவம் எல்லாருமே செய்வோம், நபிமார்களை தவிர. நபிமார்களை பொறுத்த வரைக்கும் மாசூமீன்கள் பாவம் செய்ய மாட்டாங்க. நம்ம பார்வைக்கு பாவம் மாதிரி தெரியலாம், பாவம் சொல்லிடக்கூடாது. சொல்லிட்டா நம்ம பாவியாயிருவோம், நம்ம காஃபியரா போயிடுவோம். ஏன்னா நபிமார்களை பொறுத்த வரைக்கும் மாசூமீன்கள் பாவமே நிகழ் நிகழாது. பாவம் நிகழ்வதற்கு அல்லாஹ் அவர்களை பாதுகாத்திருக்கிறார். வலிமார்களை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான், தங்களை தானே சீர்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கியதால் அவர்களும் பாவம் செய்ய மாட்டார். முன்னால் செஞ்சிருக்கலாம். ஆனால் வலிமார்களை பொறுத்த வரைக்கும் பக்குவப்பட்டுட்டாங்கன்னா அந்த பாவத்தை செய்ய மாட்டாங்க. சல்லா சொல்றாங்க, உன் பாவத்தை நினைத்து அழு அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு போய் யார்ட்டையாவது எனக்கு தொழுவியாங்க, நான் என்னங்க பாவம் செஞ்சு தொழுகிறதுக்கு, நோன்பு வைக்கிறியாங்க, நான் என்னங்க பாவம் செஞ்சு நோன்பு வைக்கிறதுக்கு, அவரை பத்தி மனைவிட்ட கேட்ட சொல்லுவாங்க, வண்டா வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறுற மாதிரி அந்த மனுஷனா கட்டிட்டு வந்ததுல என்னை அப்படி பண்றான் இப்படி பண்றான், இது பாவம் இல்லையா? பையன்கிட்ட கேட்டு பாருங்க, எப்ப எங்க அப்பா பார்த்தா எப்ப பார்த்தா டெரரா பாக்குறாரு, என்னை அடிக்கிறாரு, கொல்றாருமா, இது பாவம் இல்லையா? ஏன் இன்னும் சொல்ல போனா நம்மை அறியாம ரோட்ல போயிட்டே இருப்போம், நல்ல ஒரு அழகான நாலு பொண்ணு பொம்பளை போச்சுன்னு வச்சுங்களேன், பார்க்காமையா இருந்துருவோம். மனுஷன் தானங்க, கண்ணு ஓரஞ்சாலும் பாப்போமா இல்லையா? இது பாவம் இல்லையா? இன்னும் சொல்ல போனா அடுத்தவங்க புறம் பேசுறோமே, அது பாவம் இல்லையா? வியாபாரத்துல போய் சொல்றோமே, பாவம் இல்லையா? இப்ப பாவம் நமக்கு தெரியாமல் பாவம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப பாவத்தை நினைத்து அழுக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார். ஒண்ணு, நாம பாதுகாக்கணும். ரெண்டாவது, வீட்டுல விசாலமா செய்யணும். மூணாவது, நீங்க பாவத்தை நினைத்து அழுகணும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த நாவை பாதுகாக்கிறதுக்கு சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா அல்லாஹ் பாருங்க, கண்ணுக்கு ஒரு இமையை கொடுத்திருக்கிறான். இது போன்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தடுப்பு வச்சிருக்கிறான். இந்த நாக்குக்கு மட்டும் பாருங்க ரெண்டு தடுப்பு வச்சிருப்பான். பல்லு ஒன்று இருக்கும், உதடு ஒன்று இருக்கும். இந்த ரெண்டையும் தாண்டி மீறி என்ன செய்யும்? தப்புகள் நிறைய செய்யும். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ ரெண்ட பாதுகாப்பேன்னு சொல்லி பொறுப்பேற்றுக்கோ, நரகத்தை விட்டு உன்னை பாதுகாத்துற சொர்க்கத்தை தர அப்படின்னா. ரெண்டு என்ன? ஒண்ணு நாக்கு, ரெண்டாவது மர்மஸ்தானம். நாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நாக்கு அவ்வளவு மோசமானது. இப்படித்தான் ஒரு ஊர்ல ஒரு பெரியார், ஒரு ஊர்ல ஒரு பெரியார் நம்மளை கண்டு எல்லாருமே பயப்படுறாங்க, நம்ம சொன்னா கேட்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வம்பு தும்பு இழுக்கிற ஆளு. அவர் இப்படி ஒரு நாள் பார்த்தார், வம்பு தும்பு இழுக்கிறதுக்கு யாரா தேடி பார்த்துட்டே இருந்தார், யாருமே கிடைக்கல. ஊர் ஓரத்துல இந்த முடிவெட்டுற கடை வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? இங்கெல்லாம் இப்ப எல்லாம் சிட்டிக்குள்ள அந்த முடிவெட்டுற கடைக்கு இன்னைக்கு சலூன் கடை சொல்லி இன்னைக்கு ஃபேமஸ் ஆகி போச்சு. அது சலூனுக்கு பாருங்களேன், முடி வெட்டுறதுக்கு என்ன தேவை? ஒரு கத்திரிக்கோடு, ஒரு சீப்பு போதும். ஆனா பாத்து ஏசி போட்டு வச்சிருக்கிறான், சோஃபா செட்டு போட்டு வச்சிருக்கான், டிவி போட்டு வச்சிருக்கான், என்னெல்லாமோ போட்டு வச்சிருக்கான். போட்டு வச்சாதான் மக்கள் வர்றாங்க. அது பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்க பாருங்க, சொகுசா உட்கார்ந்து பேப்பர் வாங்கி போட்டு எல்லாத்தையும் படிச்சுட்டு நம்ம முடி வெட்டிட்டு வரலாம். இன்னும் சொல்ல போனா அந்த பாபர் ஷாப்ல இன்னைக்கு பியூட்டி பார்லர் பேர்ல ஹராமான வேலைகளை நிறைய செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர் சைடுல நினைச்சுவாங்கன்னா, அந்த கிராமத்துல ஊர் ஓரத்துல ஒதுக்குப்புறத்துல தான் முடி வெட்டுற கடை இருக்கும். ஏன்னா முடி பறக்குமேன்னு சொல்லி ஒரு ஓரமா வச்சிருப்பாங்க. அந்த நாட்டாம எழுந்தார் போனார். போய் இன்னைக்கு எவனும் வம்பு இழுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு முடி வெட்டுற வம்பு இழுக்கலாம்னு சொல்லி போனான். ஆனா அவனுக்கு தெரியல நம்ம அசிங்கப்பட்டு வருவோம்னு தெரியல. அவன் போய் கேட்டான், எப்பா முடி வெட்டுறதுக்கு எவ்வளவு காசு, சவரம் செய்யறதுக்கு எவ்வளவு காசு அப்படின்னா, சவரம்னா முகம் வலிக்கிறது. அவர் சொன்னாரு, முடி வெட்டுறதுக்கு கா அண்ணா நம்ம பாசையில் சொல்ல போனா நூறு ரூபான்னு வச்சுங்க, நூறு ரூபா சவரம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து நூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னாரு. ஆமா, முடி வெட்டுறதுக்கு நூறு ரூபா, சவரம் செய்யறதுக்கு தலையை முடி வெட்டி சவரம் செய்யறதுக்கு நூத்தி ஐம்பது ரூபான்னாரு. இவர் பார்த்தார், உட்காந்துட்டு எனக்கு தலையில சவரம் செய்ய அப்படின்னார். எப்படிங்க தலையில சவரம் செய் அப்படின்னார். செஞ்சுட்டார். செய்யும் போது அவர் கேட்டாரு, என்னங்க உங்களுக்கு நீ முடி வெட்டுறீங்க, உங்களுக்கும் பேருக்கு சம்பந்தமே இல்லையே, முடி வெட்டுறவனுக்கு வெட்டு வெட்டி பயன் வைக்கலாம் வைக்கலாம், ஆனா உங்களுக்கு பார்த்தா நாவிதர் வச்சிருக்காங்களே, பேருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லையே அப்படின்னு கொஞ்சம் கடுப்பேத்தினான். அவர் சிரிச்சுக்கிட்டே முடி வெட்ட சொன்னாரு, ஐயா அது ஒண்ணு இல்லை, இந்த முடி வெட்டுறவங்க ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட நாலு வார்த்தை பேசி ஆறுதல சந்தோஷமா பேசுறதுக்கு பேசுறதுனால எங்களை வந்து நாவிதர்னு பேர் வச்சிருக்கிறாங்க, என்னை தேடி எத்தனை பேர் வர்றாங்க தெரியுமா? ஆனா உண்மையில அப்படித்தான். முடி வெட்டுறவங்க சில பேர் இருப்பாங்க, உட்கார்ந்து முடி வெட்டவங்க பேச ஆரம்பிச்சா வச்சுங்களேன், ஊரு கதை உலக கதை எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவோம். நம்மள நினைச்சோம் அப்படியே தூக்கத்துல மப்பல இருக்கிறதெல்லாம் புலம்பி போட்டிருவோம். ஆனா நமக்கு தெரியாத ரகசியம் சொன்னதெல்லாம் அந்த மாதிரி பேச்சே பேச்சு கொடுத்து நினைச்சுவாங்க, வெட்டிட்டே இருப்பாங்க. அப்படி வெட்டிட்டே இருக்கும்போது நான் நாவிதருக்கு பதில் சொல்லிட்டா அப்படியா? போன அடுத்து கேட்டார், ஏப்பா நீ முடி வெட்டுறல்ல, அது கத்திரிக்கோள் தானே, அது கத்திரின்னு சொன்னா பரவாயில்ல, அதில் கத்திரி கோளுங்கிறானே, இந்த கோல் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தான். முகம் கொஞ்சம் சுண்டிட்டார். யாரு? முடி வெட்டுறவரு. ஏன்னா தேவையில்லாம பேசிட்டு இருக்கான மனுஷன். கத்திரிக்கோள்னு சொன்னா அது போக வேண்டியதுதானே, கத்திரினா கரெக்டு, கோளுக்கு அது எங்க அப்படின்னு கேட்கறான்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சு ஒரு சிரிச்சு சிரிச்சுட்டு நல்ல அறிவாளியா இருக்கீங்களே அப்படின்னு பாராட்டிட்டே இருந்தார். அப்படி பாராட்டிட்டே இருக்கும் பொழுது கொஞ்ச நேரத்துல வேலை முடிய நேரத்துல மீசையை பார்த்துட்டு, ஐயா மீசை இவ்வளவு பெருசா இருக்குதே, இது வேணுமா அப்படின்னார். வேணும் அப்படின்னார். டக்குன்னு மொத்தமா சரிஞ்சு கையில கொடுத்துட்டான். ஆனா படுவாவி பையில என் மீசை தானே கம்பீரமா இருந்துச்சு, என் வாழ்க்கை நாசம் பண்ணிட்டியே அப்படின்னு திட்டினார். பார்த்தார், வேணுமாடா உனக்கு, யாரை வந்து கோபப்படுத்த வர, யாரை கேவலப்படுத்த வர அப்படின்னு மீசையை முடிச்சுட்டு புருவத்துக்கு போனார். புருவம் அழகா இருக்க, புருவம் வேணுமா அப்படின்னார். மீசிய வேணும்னா எடுத்து கொடுத்துட்டான், வேணும்னு சொல்லக்கூடாது, வேண்டாம் அப்படின்னா ரெண்டு புருவத்தை எடுத்துட்டான். என்னடா நீ தானே வேணான்னு சொன்ன, அதனால புருவத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னா. கடைசியில வேற வழி இல்லாம கண்ணாடியில் மூஞ்சியை பார்க்கறான், எப்படி இருக்கும்? புருவமும் இல்லை, மீசையும் இல்லை, தலையில முடியும் இல்லை, என்ன நிலை பார்த்துட்டு வேற வழி இல்லாம நூத்தம்பது ரூபா கையில கொடுத்துட்டு, வாழ்க்கையில யார்கிட்ட பேசினாலும் யாரையும் சங்கடப்படுத்துன்னு பேசக்கூடாது. ஏன்? கடைசி அசிங்கப்பட்டது நம்ம தான். இன்னைக்கும் சில பேர் இருக்கிறாங்க, அடுத்தவங்க கோவப்படுத்தி கோவப்படுத்தி அதையும் இதையும் பொல்லாத இல்லாத சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா பெரிய ஆளுன்னு. ஆனா அல்லாஹ் நினைச்சு அசிங்கப்படுத்திட்டே இருப்போம். அதனால நம்ம யார்கிட்டயுமே வந்து யாரும் துச்சமா நினைச்சிடக்கூடாது, கேவலமா நினைச்சிடக்கூடாது. இந்த வாய் இருக்கிற நாக்கு மோசமானது சொல்லுவாங்க அல்லவா, பல்லக்கு ஏறுவதும் நாவாலே, பல் உடைபடுவதும் நாவாலே. நம்ம நாக்கை வச்சு சும்மா இருந்துட்டாவே அந்த விலாயத்துடைய பவர் அப்படிங்கிறாங்க நமக்கு மேன்மக்கள் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாவை பேணி பாதுகாத்து வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.